மே மாதம் 11ஆம் தேதி 5/2025 இன்றைக்கு குரு பெயர்ச்சி இருக்கின்றன. பௌர்ணமி இரவு 8:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகின்றன இன்றைக்கு. அதேபோல் சூரியன் உச்சத்தில் மேசத்தில் இருக்கக்கூடியவர் ராசி 12 ராசிக்கும் இன்றைக்கு சிறப்பான நாட்களாக அமையும். பொன்பொருள் அனைதமான வந்து சேரும். பௌர்ணமியில் எல்லோரும் ஆலயம் சென்று தீபம் போடுங்கள், சிறப்பான நாட்களாக இருக்கும். இன்றைக்கு 12 ராசிகளுக்குமே நல்ல ஒரு வரவு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். 2025 முள் ஒரு பலன் கொடுக்க நாளாக. ஏன்னா குரு பகவான் இன்றைக்கு பெயர்ச்சியாகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகும் பொழுது மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் நல்ல வாரி வழங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எல்லோரும் ஆலயம் சென்று தீபம் போடுங்கள். குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் போடுங்கள். சிவன், பெருமாள், முருகபெருமான் இந்த மூன்று ஆலயம் சென்று கண்டிப்பாக தீபம் போடுங்கள். அதேபோல் நல்ல ஒரு ராசிக்கு நல்ல ஒரு வரவாக இருக்கும். 12 ராசிகளுக்கும் ஒன்று ஒன்றாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பலன் சொல்லப்படுகின்றன. எல்லோரும் அதையும் கவனத்தில் வைத்துண்டு கேளுங்கள். அதே போல் இன்றைக்கு உங்களுக்கு சிவனாலயம் சென்று குரு பகவானை தரிசித்தீர்கள் என்றால் சிறப்பான நாட்களாகவும், பெருமாள் ஆலயம் சென்று நரசிம்மரை வழிபட்டீர்கள் என்றால் சிறப்பான நாட்களாக, முருகன் ஆலயம் சென்று முத்துக்குமார சுவாமி என்ற பெயர் சொல்லி வழிபடுங்கள், சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். அனைத்தையுமே இனிமே 2025 மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் வாரி வழங்கக்கூடிய நாளுக்கும் தொழிற்ஸ்தானம், வருமானங்கள், மாங்கல்யம் இன்றைக்கு சுபநாள் இருக்கின்றன. அதேபோல் ஆலயம் செல்லுங்கள். சுப முகூர்த்த நாளில் நல்லா இன்னைக்கு ஒரு நல்ல காலம் இருக்கின்றன. அதனால் உங்களுக்கு பௌர்ணமியில் இறைவனை வழிபாடு செய்யுங்கள், சிறப்பான நாட்களாக இருக்கும். எப்பொழுதுமே 6, 8, 12 இருக்கும் கிரகங்கள் தேய்பிறையில் சிறப்பான பலன்களையும் வளர்பிறையில் கம்மியான பலன்களையும் கொடுக்கக்கூடிய இந்த 9 கிரகங்களையும் எப்படி எல்லாம் பலன் அளிக்கப் போகுது என்று ஒரு ஒரு ராசியாக நாளைக்கு மேசத்திலிருந்து ஆரம்பித்து மீனம் வரைக்கும் சொல்லப்படும். ஆலயம் செல்லுங்கள், சிறப்பான நாள்.